விவசாய நண்பர்களுக்கு, அதாவது பொதுவாகவே செடிகளில் எந்த அளவுக்கு பூக்கள் காய்கள் வைக்கிதோ, கனிகள் இந்த மாதிரி இருக்குதோ, அதே அளவுக்கான பூச்சி தாக்குதலுங்கிறது ரொம்ப கவனமாகவும் இருக்கணும், அதிகமாகவும் இருக்கும். எல்லா நேரமும் இல்லை, சில நேரங்களில் இருக்கும். காரணம் என்னென்னா அந்த ரீசைக்கிளிங், அதாவது அதோடைய இலைகளை வைத்து தான் அது வாழுது. ஆனால் வந்து அது அதுக்கு இடைப்பட்ட தூரத்தில் அதை பாதுகாத்து சாப்பிடக்கூடிய வேலைகள் தான் நம்மளோடது. அந்த அடிப்படையில் இதுக்கு வந்து பல பெயர்கள் சொல்லுவாங்க. நம்ம ஊர்களில் ஒரு ஒரு ஊர்களில் ஒரு ஒரு பெயர் சொல்லுவாங்க. நம்ம ஊர்களில் நஸ்கட்டின்னு சொல்லுவாங்க. இதோடைய வேலை என்னென்னா வேர்களை வந்து இது தாக்காது, இலைகளை தாக்கும், காய்களை தாக்கும். இதோடைய உச்சக்கட்ட பிரச்சனை என்னென்னா இதை வந்து சில பூச்சிகளை வந்து கையால் தட்டலாம், தண்ணிகளை ஊற்றலாம், அந்த மாதிரி இருக்கும். இதோடைய இது வந்து கையில் பட்டுச்சுனாலே கடுமையான அரிப்புகள் ஏற்படும். அதே போல் த ஃபுல்லாகவே தடிச்சு போயிடும், கை ஃபுல்லாகவே நல்லா தடிப்பு ஏற்பட்டுரும். அது அதுக்கே அது கா ஒரு மாதிரி எரிச்சல் உண்டாக்கும். அந்த மாதிரி ஒரு பூச்சி தான் இது. இது வந்து முருங்கை மரத்தில் பார்க்கலாம். நம்ம முருங்கை மரத்தில் அதிகப்படியாக இருக்கும் அது. அதே போல் சாறு சம்மந்தப்பட்ட பூ இதில் வந்து இது அதிகமாக இருக்கும். அந்த அடிப்படையில் நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த செடியில் வந்து வந்துருந்துச்சு. இதை வந்து இதையும் நம்ம கட்டுப்படுத்தணும். அதே போல் செடிகளுக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம என்ன செஞ்சோங்கிறத ஃபுல்லாகவே நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருந்தோம். அதாவது இது இந்த நிலையில் இருந்த ஒரு ஒரு செடியை வந்து நம்ம மீட்டு அதுலேருந்து காய் அறுவடை செஞ்சுருக்கோம். அதுக்கு வந்து எந்தெந்த முறையில் என்னென்ன கலப்படம் நம்ம செஞ்சு இதில் நேச்சுரலாக, நேச்சுரல்னால் எப்படி சொல்கிறோன்னா எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே நேச்சுரலாக இதை நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத நமக்கு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம எடுத்துக்கிட்டது வந்து உப்பு, பெருங்காயம் எடுத்துக்கிட்டோம். அதே போல் வேப்ப எண்ணெய், கொஞ்சோண்டு சோப்பு சோப்புத்தூள் எடுத்துக்கிட்டோம். சோப்புத்தூள் எடுத்துகிட்டு நம்ம டெஸ்ட்டு பண்ணுறப்பே பார்த்தீங்கன்னா அது வந்து உடனடியாக இறக்கக்கூடியதை நம்ம பார்த்தோம். ஒரு இதை நம்ம ட்ரை பண்ணி பார்த்தாலே தெரியுது, அது இறந்துருது. அது என்ன செஞ்சோன்னா ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் தண்ணி பக்கெட்டில் முதல்ல பெருங்காயம் வந்து ஒரு ஐம்பது கிராம், எந்த அளவுக்கு பெருங்காயம் போட்டாலும் பிரச்சனை இல்லை, அது எரிச்சலை கொடுக்கக்கூடியது தான் பெருங்காயம். அந்த பெருங்காயத்தை நம்ம ஊற்றிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து வேப்ப எண்ணெய், வேப்ப எண்ணெய் வந்து கசப்பு தன்மையை கொடுக்கக்கூடியது. அதுக்கு அதாவது அதை சாப்பிட்ணுன்னு நினச்சாலும் அதில் வந்து கசப்பு தன்மை இருக்கும். அதனால் அது வந்து விலகி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை வந்து எவ்வளோ நம்ம கொடுக்குறோமோ அதுவும் வந்து ஒரு பிரச்சனை இல்லை. ஒரு அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணோம், உங்களுடைய அளவு பொறுத்து மாறுபட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து உப்பு, உப்பு வந்து கேட்டிங்கன்னா அது எரிச்சலை உண்டாக்கும். உப்புகள் வந்து தோள்களில் பட்டுச்சுன்னா அதோட எரிச்சல் சேம் அதே வேப்ப கசப்புல இருக்குது அப்படிங்கிறப்ப உப்பு எரிச்சலை உண்டாக்கும். சோப்பு, அதாவது சோப்பு தூளை நம்ம போடுறோம், சோப்புகள் போடலாம். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இது பொறுத்தளவில் கொஞ்சம் நுரைத்தன்மை நுரைத்தன்மை கொடுக்கும். அந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெயும் தண்ணியும் ஜெல் ஆகாதுல, அதை ஜெல் பண்ணுறதுக்கு, அதாவது நாளையும் கலக்கிறதுக்கு அந்த சோப்பு உபயோகமாக இருக்கும். அந்த அடிப்படையில் வச்சு நல்லா எந்த அளவுக்கு நம்மளால் மிக்ஸ் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணோம். அந்த லைட்டாக ப்ரௌன்லாம் வந்து கொஞ்சம் மாறும். நல்லா நேரங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அதோடைய தண்ணியோட முழு நிறமும் வந்து நம்மளுக்கு வந்து சிவப்பாகும். அதை அதை எடுத்து நம்ம டேரெக்டாக அப்ளை பண்ணி பார்த்தோம். அதிலே நீங்கள் பார்க்கலாம், லைவாகவே நீங்கள் பார்க்கலாம். அந்த ஓடிக்கிட்டு இருக்கிறதுல நம்ம அப்ளை பண்ணி பார்க்குறோம். அப்படியே அது கொஞ்சம் நேரம் ஆக ஆக அப்படியே சுருண்டு இறந்துடும். அதையும் வந்து நம்ம லைவாகவே டெஸ்ட்டு பண்ணிட்டு தான் இதை நீங்கள் பயன்படுத்தலாங்கிற சொல்கிறோம். எங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்துச்சு. உங்களுக்கு ரிசல்ட் வந்துச்சுன்னா கீழே வந்து நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஏன்னா நாலே பொருள் தான், பெருங்காயம், உப்பு, சோப்பு தூள், வேப்ப எண்ணெய், அவ்வளோதான். வேறு எதுவுமே நம்ம பயன்படுத்தலை. இப்போ இப்போ வச்சு ஒரு இருபது செகண்டில் அது இறந்துருச்சு பாருங்கள். இது ஒரே ஒரு விஷயம் நான் சேஃபாக பார்க்க வேண்டியது என்னென்னா, முழுமையாக எல்லா செடிகளும் எல்லா இலைகளுக்கும் படுற மாதிரி நம்ம வந்து நல்லா சலிப்பான்னு சொல்லுவாங்கள்ல, ஃபுல்லாகவே நல்லா படுற மாதிரி நம்ம ஊற்றணும். அது ஒன்று தான் இதில் முக்கியமான விஷயம். முழுமையாக நம்ம ஊற்றிட்டோன்னா மேக்சிமம் ஓரிரு தினங்களுக்குள்ளே வந்து இது உடனடியாக அதோடைய பூச்சிகள் இறந்து கீழே கிடக்கிறத பார்க்கலாம். அப்படி இல்லைனாலும் அந்த இடத்த விட்டு இது வேறு இடத்துக்கு போகிறதுக்கான வழிகள் வந்து தெளிவாக தெரியும். இது கண்டிப்பாக ஒரு சின்ன பூச்சிகள் வந்தாலும் நம்ம செய்யலாம். இது நீர் சம்மந்தப்பட்ட பூச்சிகள், அதே போல் இது மாதிரி பூச்சிகளுக்கு இதை நம்ம ட்ரை பண்ணலாம் நேச்சுரலாக. இது எல்லாமே வந்து நார்மலாக மூணு பொருள் வந்து நம்ம சாப்பாடுகளில் பயன்படுத்தக்கூடியது தான். ஒரு பொருள் தான் வந்து சோப்பு மட்டும்தான் நம்ம வேறு ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்துறது. அதனால் வீடுகள்லேயே கிடைக்கும், பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.